Hi everyone, இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, என்னடா இந்த பொண்ணு இந்த வெந்தயத்தெல்லாம் இவ்வளோ கொட்டி வச்சிருக்கு, எதுவும் சாம்பார் எதுவும் வைக்க போதோ இல்லைன்னா வத்தக்கிழம்பு எதுவும் வைக்க போதோன்னெலாம் நினைக்காதீங்க. நம்ம இன்றைக்கி வெந்தயத்தை வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஹீட்னால் முகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பரு மாதிரி வந்து அது அப்படியே ஸ்கார் ஆயிரும். அது பார்த்திங்கன்னா அப்படியே தழும்பாயிரி இல்லையோ கருப்பான மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரி ஹீட் பபிள்ஸ் வராமல் தடுக்கிறத இந்த வெந்தயத்துலேருந்து பண்ணுற க்ரீம் வச்சு சரி பண்ண முடியும். இந்த க்ரீம் பண்ணுறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை 2லேருந்து 3 நாள் வரைக்கும் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இந்த மாதிரி அமுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நம்ம கையிலே நசுங்கணும். ஸோ அந்த அளவுக்கு ஊறினா மட்டும்தான் இந்த க்ரீம் வந்து நல்ல க்ரீமி டெக்ஸ்டரில் கிடைக்கும். இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு தண்ணியே தேவைப்படாது. அந்த ஊற வச்ச தண்ணியை வேணும்னா லைட்டாக ஊற்றி அரைச்சிங்கனாலே இந்த அளவுக்கு நல்ல க்ரீமி டெக்ஸ்டரில் கிடச்சிரும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தலைக்கு வந்து வெந்தயத்தை தேய்ச்சி குளிப்பாங்க ஹீட் குறையுன்றதுக்காக. ஸோ அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் இதை தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம். நம்ம இதை வந்து ஒரு 1 வீக்குக்கு ஸ்டோர் பண்ணுற மாதிரி நான் சொல்லி கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வடிகட்டினதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணுறப்ப இன்னும் அந்த க்ரீம் கன்சிஸ்டன்சி வரல அப்படின்றதுனால இன்னும் ஒரு table spoon aloe vera gel add பண்ணிக்கிறேன். ஸோ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஓவராலாக ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ தான் அந்த கன்சிஸ்டன்சி, க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்மண்ட் ஆயில் வந்து ஒரு 10 ட்ராப்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல மாய்ஸ்சர் கொடுத்து அந்த பிளாக் மார்க்ஸ் எல்லாத்தையுமே போக வைக்கும். வெந்தயம் வந்து அந்த சூட்டு கொப்பளங்களை வந்து வரவிடாமல் தடுக்கும். ஸோ இந்த க்ரீமை நீங்கள் வந்து நல்லா நல்லா பீட் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸாவது நல்லா பீட் பண்ணிங்கன்னா தான் க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இதை ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. 1 வீக்குக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நைட் டைமில் இந்த க்ரீம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஸ்கின்குள்ளே நம்மளை யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட், அதோட பெனிட்ரேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நைட் டைம் உங்களோட ஃபேஸில் எந்த தூசி எதுவுமே இல்லாமல் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இந்த க்ரீமை அப்ளை பண்ணிவிட்டு கிளாக் வைஸ் ஒரு லைட் மசாஜ், அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் மசாஜ் லைட்டாக கொடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட விட்டுருங்க. அந்த க்ரீம் நல்லாவே ஸ்கின்குள்ளே நல்லாவே பெனிட்ரேட் ஆயிரும். ஸோ நீங்கள் அப்படியே தூங்குறதுனாலும் ஓகே தான். உங்களுக்கு அது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தூங்குங்க. இந்த க்ரீமை நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாள் வரைக்கும் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிற ஏகப்பட்ட புதுமையான விஷயங்கள், baking, cooking, mehndi, aari work, tailoring ஓரியன்டாக நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.